அங்காரகன்னு பெயர் கொண்ட செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. விருச்சக ராசி அப்படின்னாவே எல்லாருக்குமே வேண்டா வெறுப்பாதான் இருக்குங்க. அப்படிதான் பழகுவாங்க. சொல்ல போனா விருச்சகம் எல்லாருக்குமே உண்மையா இருப்பாங்க. என்ன ஒண்ணு, யார்கிட்ட எப்படி பழகணும்னு தெரியாது. இந்த கலியுகத்துல சூதுவாது தெரியாததுனால விருச்சகம் எல்லாருக்கும் வேண்டாதவங்களா இருக்காங்க. பரவாயில்ல, இருந்தாலும் யாருக்கும் என்ன பிடிக்கணுங்கிற அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு, நம்ம வேலை உண்டு, நம்ம வேலையில கரெக்டா இருப்போம். ஆனா கரெக்டா போய் அந்த ஆடு தன் தலையை கொடுத்துட்டு வெட்டுடா தம்பிங்கிற மாதிரி நிறைய பேர்கிட்ட நம்பிக்கை வச்சு ஏமாறுறது நம்மளாதான் இருப்போம். சோ இப்படிப்பட்ட விருச்சக ராசிக்கு நல்ல நேரம் வருதோ இல்லையோ, கண்டிப்பா ஒரு நாள் நல்லா இருப்போம் அப்படிங்கிற நிலைமையில வாழ்க்கை உருண்டுட்டு இருக்கு, அப்படித்தானுங்க. சோ அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆணி மாதம் கொஞ்சம் சிறப்பா இருக்க போகுதுங்க. எப்படின்னா, விருச்சக ராசியுடைய பெரும்பாலான பிரச்சனைக்கு காரணமே இந்த பணம் தான். உறவுகள் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, இந்த பண விஷயத்துல நிறைய இடங்கள்ல ஏமாந்துருக்கீங்க. ஏதாச்சும் ஒரு பொருளை வாங்கலான்னு ஆசையா பணத்தை சேர்த்தா கூட கண்டிப்பா விருச்சக ராசி வந்து அதை வாங்கவே முடியாது. குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து வச்சு அது யாருக்கோ வந்துட்டு அள்ளி கொடுத்த மாதிரி தான் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. ஆனா இந்த மாதம் உங்களுக்கு பண வரவு நல்லா இருக்கு. ஆனா அது கூடவே சிக்கலும் வருதுங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதான பார்த்தேன், நாங்கெல்லாம் நல்லா இருந்துட்டாதான் யாருக்குமே பிடிக்காதே, சரி சரி என்ன பண்ணணுங்கிறத கொஞ்சம் தெளிவா சொல்லுன்னு கேட்பீங்க. விருச்சக ராசிக்காரங்க உலகத்துடைய பார்வையில ரொம்ப பிடிவாதக்காரங்க. வச்சா வச்சதுதான், புடிச்சா பிடிக்கும், பிடிக்கலையா பிடிக்கல, உண்மைதாங்க. ஆனா உண்மைக்குமே இவங்கள மனதளவுல ரொம்ப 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 நல்லவங்க. ஆனா பிடிவாதம் கூட ஒரு நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் இருக்கும். ஒரு விஷயம் உண்மை, ஒரு விஷயம் நல்லது அப்படின்னா மட்டும்தான் பிடிவாதம் பிடிப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் தொழில ரொம்ப ஆளுமை திறன் மிக்கவங்க. நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன் இல்லையா, எல்லா விஷயத்துலயுமே கரெக்டா இருப்பாங்க. அதே போல அடுத்தவங்களுக்கு அதிக அளவுல உதவி செய்து அதற்காக அதிக விமர்சனங்களை வாங்குறதுமே இவங்களாதான் இருப்பாங்க. உதவியை மட்டுமே வாங்கிப்பாங்க. ஆனா உதவி செஞ்ச இவங்களை துச்சமா நினைப்பாங்க. துச்சமா நினைச்சா கூட பரவாயில்ல, ஆனா விருச்சக ராசியால வாழ்ந்தவங்க எல்லாம் விருச்சக ராசிக்கு இவங்க வாழ்க்கை கொடுத்த மாதிரி நிறைய இடங்கள்ல பில்டப் கொடுத்து வச்சிருப்பாங்க. அது சில இடங்கள்ல விருச்சக ராசிக்கு ரொம்ப கோபத்தை ஏற்படுத்துங்க. அட போங்கடா அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொந்த பந்தங்கள், கூட பிறந்தவங்க, பெத்தவங்க எல்லாரையுமே தூக்கி எறிஞ்ச காலம்லாம் பல நேரம் உண்டு இல்லையா. இருந்தாலும் விருச்சக ராசி ஒரு கஷ்ட காலம் அப்படின்னாக்க யாரு என்னெல்லாம் பார்க்க மாட்டாங்க, எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடியவங்க. இதனாலேயே பெரும்பாலான இடங்கள்ல இப்ப வரைக்கும் அடிமட்ட வாழ்க்கையை விருச்சகம் வாழ்றதுக்கு இது ஒரு பெருத்த காரணமா நிக்குதுங்க. இது உண்மை நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் சுபகாரியம் இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் வீட்டுல நடக்குங்க. குரு பகவான் எட்டாம் இடமான மறைவு ஸ்தானத்துக்கு வந்திருக்கார். இதனால அங்க இருந்து தனஸ்தானத்தை பாக்குறாருங்க. பண வரவு நல்லா இருக்கும். சுபகாரியங்கள் அது சம்பந்தப்பட்ட தடைகள் விலகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். ராகு நான்காம் இடத்துல இருக்காருங்க. நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கும். அதே போல கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு சிறப்பா இருக்கும். ஆசிரியர்களை மட்டும் பகச்சுக்காதீங்க. கல்வியில முன்னேற்றம் இருக்கும். தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட கல்வியில இருக்கிறவங்க சிறப்பா இருக்க போறீங்க. கலை, சினிமா, ஊடகம் இது சம்பந்தப்பட்ட துறைகள்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்குங்க. அரசு மற்றும் அரசியல் துறையில இருக்கவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த பதவிகள் கிடைக்கும். அடுத்ததா பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இளம் வயது பெண்களோ இளம் முதிய பெண்களோ திருமணம் ஆனவங்களோ திருமணம் ஆகாதவங்களோ இந்த கால மகளிருக்கு ரொம்ப சிறப்பா இருக்குங்க. வேலை வாய்ப்பு தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். குழந்தைகள் கிட்ட ஆதரவு இருக்கும். வாழ்க்கை துணை கிட்ட அந்யோன்யம் அதிகமாகும். கால்நடை செல்ல பிராணிகள் வளர்ப்புல ஆதாயம் உண்டு. இதோட கவனமா இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தோம்னா விருச்சிக ராசிக்காரங்க பணம் கையாள்வதில் ரொம்ப கவனமா இருக்கணுங்க. அதே போல எந்த விஷயமா இருந்தாலும் சரி ரகசியத்தை பாதுகாத்தே ஆகணும். இல்லைன்னா பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கையில பத்து ரூபாய் இருக்கா, ஒத்து ரூபாய் கூட இல்லைன்னு பச்சையா பொய் சொல்லுங்க, தப்பே கிடையாது. ஏன்னா நம்முடைய உழைப்பை நம்ம தான் அனுபவிக்கணும். நம்ம பார்த்தா மத்தவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா மத்தவங்க பார்த்தா நம்முடைய உழைப்பை சுரண்டிக்கிட்டு நமக்கு போனா போதுன்னு கூட விடுற அளவுக்கு தான் நம்முடைய வாழ்க்கை நிலை போயிட்டு இருக்கு. சொல்லுவாங்க இல்லையா, நல்ல வாயம் சம்பாரிச்சு நாரவாயம் சாப்பிட்டுட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா பழமொழியை. அதுக்கு தகுந்த மாதிரி தான் விருச்சிக ராசியோட வாழ்க்கை வீணா போயிட்டு இருக்கு. சோ அதனால பணம் கையாளும் பொழுது ரொம்ப கவனமா இருங்க. அதே போல நகைகள் திருட்டு போறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. பார்த்து பக்குவமா இருங்க. பெண்கள் எல்லாம் ரொம்ப உஷாரா இருங்க. யாருக்கும் நகை பணம் எல்லாம் வந்து இரவல் கொடுக்கறது இரவல் வாங்குறது எதுவுமே இருக்கக்கூடாதுங்க. அதுல எல்லாம் ரொம்ப கவனம் தேவை. அதே போல பங்குச்சந்தை, ஆன்லைன் இந்த மாதிரி முதலீடுகளை ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். இந்த விளம்பரங்களை நம்பி அதிகமா ஏமாறுறது விருச்சிக ராசிக்காரங்க தான். உங்களுக்கு தான் திரும்ப திரும்ப சொல்றேன், பண விஷயத்துல ஒத்த ரூபாய் சம்பாதிக்கிறீங்களோ அதை பத்திரப்படுத்துறதுக்கான வழியை தேடுங்க, சரிங்களா? இல்லைன்னா மோசடியில சிக்கி அந்த பணத்தை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பணத்தை பாதுகாப்பா வைக்கணும். திரும்ப சொல்ற விஷயம் அது மட்டும்தாங்க. அதே போல உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அடுத்து அரசு அதிகாரிகள், அரசு துறையில இருக்கவங்க நீங்களுமே ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களை நோக்கி தான் நிறைய சூழ்ச்சிகள் நடக்கும். அதே போல வண்டி வாகனம் ஓட்டுறப்ப எச்சரிக்கை அவசியம். குலதெய்வ வழிபாடு சிறப்பான பலன்களை கொடுக்கும். சனி பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால காவல் தெய்வங்களை வழிபாடு செய்யறது இந்த விருச்சிக ராசிக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். இதை அடுத்து பேச்சு திறமையால காரியங்கள்ல வெற்றி உண்டாகும். போட்டிகள்ல சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் உங்க மனசுக்கு நிறைவை கொடுக்கும். மற்றவங்களால அமைதி இல்லாம இருந்த உங்களுக்கு இப்ப கொஞ்சம் அமைதி கிடைக்குங்க. ஆனா எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவங்க பேச்சு கேட்கறத சுத்தமா தவிர்த்துக்கோங்க. இல்லைங்க கேட்டுதான் ஆகணும் அப்படின்னாக்க குறைச்சு கேட்கறது நல்லது. அதே போல எந்த செயலை செய்தாலும் சரி திட்டமிட்டு செய்யறது நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் நீங்கி விருத்தி அடையும். உங்களுடைய வியாபாரம் தொழில் அதே போல உங்க பொருட்களை வந்து வெளியூருக்கு அனுப்புறப்ப கவனம் தேவை. உத்தியோக பணிகள்ல இருக்கவங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கவனத்தோடு பழகணுங்க. பழக்க வழக்கங்கள்ல ரொம்ப உஷாராயிருங்க. அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருக்கவங்க கிட்ட வாக்குவாதத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. பேச்சுல ரொம்ப நிதானம் தேவை. செலவுகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால திட்டமிட்டு செலவு பண்ணுங்க. இதை அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் பேச்சு திறமையால காரியங்களை எளிமையா சாதிச்சுக்க போறீங்க. சின்ன சின்ன விஷயங்களை கூட உங்களுக்கு மனசுக்கு நிறைவை கொடுக்கும். கலைத்துறையில இருக்கவங்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் யாரையுமே பகச்சுக்காதீங்க. எல்லாரையுமே அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உங்களுடைய திறமையான செயல்பாடுகளால பாராட்டுகள் கிடைக்கும். சிலர்கிட்ட வந்து திரும்ப ரொம்ப வாக்குவாதங்கள் பண்ணிட்டே இருக்கிற மாதிரிலாம் ஏற்படுற வாய்ப்புகள் வந்து அமையுதுங்க. இதனால பேச்சுவார்த்தைகள்ல, பழக்க வழக்கங்கள்ல, செயல்பாடுகள்ல எல்லாத்துலயுமே பொறுமையை கடைபிடிங்க. அடுத்து அரசியல் தொழில் இருக்கவங்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் உண்டாகும். தேடி போனதெல்லாம் தன்னால உங்களை வந்து சேரப்போகுது. அறிவு திறன் அதிகரிக்கும். நெருக்கமானவங்க கிட்ட இனிமையாக பேசி பொழுது கழிக்க போறீங்க. தொழில் சிறப்பாக முன்னேற்றம் பெறுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் இருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. போட்டிகள்ல கூட சாதகமான பலன் கிடைக்கும். இதுவே அரசாங்க போட்டி தேர்வுக்கு ஏதாவது தயாராகிட்டு இருக்கீங்க, அந்த பரீட்சைக்காக படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா முயற்சி பண்ணுங்க. கட்டாயம் இந்த வருஷத்துல உங்களுக்கு அரசு வேலை நிச்சயம். இதோட இந்த மாதம்ங்கிறதே உங்களுக்கு நிறைய நல்ல அனுபவங்களை கொடுக்க போகுது. நடக்கவே நடக்காதுன்னு நினைச்ச விஷயம் கூட ஆனா இது உங்க தலைமையில சூ சூப்பரா ஏற்பாடாகி நடக்குங்க. அதே மாதிரி இது உங்க தலையிலேயே எழுதலப்பா அப்படிங்கிற விஷயம் கூட இந்த மாதத்துல உங்களுக்கு நடக்கும். நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு. அதே போல சொத்துக்கள் மேல சொத்து சேரும். ஆனா எக்காரணத்தை கொண்டும் இனிமே சொத்து விற்க கூடாதுங்க. அதே போல ஒரு சிலருக்கு அவங்களுடைய சொத்துக்களை சில இடங்கள்ல தூக்கி போட்டு வச்சிருக்கேன், ஏன்னா பத்திரங்கள் எல்லாம் வந்து எங்க இருக்குன்னே தெரியலப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொத்துக்கள் நல்ல விலைக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. முயற்சி பண்ணுங்க. அரசாங்கம் உங்களுக்கு சாதகமா நிறைய நல்ல வேலைகளை கொடுக்க போகுது. பிரச்சனையிலிருந்து விடுபட போறீங்க. வீட்டுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டு. சுபகாரியங்கள் நடக்க துவங்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சனிக்கிழமைகள் தோறும் நரசிம்மர் வழிபாடு வந்து நன்மையை கொடுக்கும். சோ இப்ப வரைக்கும் பார்த்தது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆணி மாதம்ங்கிறது எப்படிப்பட்ட மாதமா இருக்க போகுதுங்கிறத பொதுவா ஒரு சில விஷயங்களை பார்த்திருக்கோங்க. தெளிவா விருச்சிக ராசி கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்கள் இந்த ஆணி மாதம் கொடுக்க போகுது. விதியை மதியால் வெல்லும் விருச்சக ராசி. விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம். காலம் நேரமறிந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு ஆணி மாதம் கவனமா செயல்பட வேண்டிய மாதம்ங்க. உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது ஒவ்வொரு வேலையிலுமே கவனமா இருக்க சொல்றாருங்க. புதிய முயற்சிகள்ல ஈடுபடுறப்போ அதனால பின் விளைவு அப்படிங்கறத யோசிச்சு முடிவெடுக்கணும். அதே போல அவசர வேலைகளால சங்கடங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு வேலை அவசரமா இருக்கு அப்படின்னா அவசரமா செய்யணும்னா அது உங்களுக்கு பல யோசனைக்கு உட்படுத்தணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அதே போல குருவின் பார்வைகள் ஒன்னு ரெண்டு நான்கு இந்த இடங்களுக்கு உருவாகிறதால விரய செலவுகள் கட்டுக்குள்ள வரும். குடும்பத்துல நிம்மதி நிலைக்கும், கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். பணப்புழக்கம் அதிகமாகும். சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவால பாதிப்புகள் நீங்குது. மனசுல நிம்மதி ஏற்படுது. ஜீவஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் கேதுவால வியாபாரம் தொழில கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டிய காலம். அரசு வழியில நெருக்கடி, சங்கடம், பிரச்சனை எல்லாமே தோன்ற வாய்ப்பு இருக்கு. அதனால இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருங்க. அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிகள் ஏதாவது இருக்கு, அரசு சம்பந்தப்பட்ட ஏதாவது டாக்குமெண்ட்லாம் வாங்கணும் செய்யணும்னா கூட பார்த்து சூதானமா பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கணக்கு வழக்குகள்ல கவனமா இருக்கிறது நல்லதுங்க. சட்டத்திற்கு புறமான செயல்பாடுகள்ல ஈடுபடுறாங்க பாத்தீங்களா, அவங்கள விட்டு விலகி நில்லுங்க. அதனால உங்களுக்கு பாதிப்பு வந்துடும். அதே போல கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருந்ததுன்னா அது உங்க வக்கீல் என்ன சொல்றாரோ அதுபடி நடந்துக்கோங்க. அரசு வேலையில் இருக்கவங்க உங்க வேலையில மட்டும் கவனம் செலுத்துவது ரொம்ப நல்லது. அதே போல உங்களுடைய வேலைகள்ல விதிகளுக்கு உட்பட்டு செயல்படுத்துறதா ரொம்பவே சிறப்புங்க. சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல நிம்மதியற்ற நிலையை உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திரும்ப திரும்ப சொல்ற இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்க வந்து சரி செய்யணும்னா சந்திராஷ்டமம் நாட்கள்ல சொல்லுவோம் இல்லையா, எங்கும் கவனம் எதிலும் கவனம்னு, அந்த மாதிரி யாரையுமே நம்ப கூடாது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, அதுலயுமே கண்ணும் கருத்துமா செயல்படணும். அதே போல மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை உண்டாகும். பெண்களுக்கு குடும்பத்துல செல்வாக்கு ஏற்படும். பொன் பொருள் சேலும் எல்லா விதங்கள்லயுமே ஏற்றம் உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் முப்பது, ஜூலை மூணு, ஒன்பது, பன்னெண்டு. இந்த நாட்களை உங்க சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். இதோட நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அனு தினமும் காலையில சூரிய பகவானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும். அடுத்ததா அனுஷ நட்சத்திரம். தைரியம், வீரியம், துணிவு இது மூலம் எடுத்த வேலையை முடிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆனி மாதம் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம்ங்க. உங்க நட்சத்திரத்து அதிபதி சனி சுகஸ்தானத்துல ராகுவோடு இணைந்து சஞ்சாரம் பண்றது. அங்க குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உடல் நிலையில முன்னேற்றம் ஏற்படும். மனதில் இருந்த குழப்பங்கள் விலகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த வேலையை முடிவுக்கு கொண்டு வருவீங்க. அஷ்டம குருவின் பார்வையால செலவுகள் கட்டுக்குள்ள வரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். வரவு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வேலையில ஒரு முடிவு வருங்க. ஜீவனஸ்தானத்துல செவ்வாய் கேது இவங்களுடைய சஞ்சாரம்ங்கிறது விவசாயம், உணவகம், மருந்தகம், கெமிக்கல், பில்டர்ஸ், ரியல் எஸ்டேட் இது போன்ற தொழில் இருக்கவங்களுக்கு ஆதாயம் அதிகமாகும். சுய தொழில் செய்யறவங்க ஆண்களோ பெண்களோ இந்த காலகட்டத்துல கவனமா செயல்படணும். அப்படி கவனமா இருந்தா மட்டும்தான் நெருக்கடிகள் இல்லாம போகும். மத்தபடி எதிர்பார்ப்பு பூர்த்தியாகுங்க.
மாதத்துடைய தொடக்கத்துல புதனுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால எடுத்த வேலைகள் முடியும். பொருளாதார நிலையில உயர்வு இருக்குங்க. உறவுக்காரர்களுடைய ஆதரவு உண்டாகுது. வேலையில் இருந்த நெருக்கடிகள் மறையுது. சிலருக்கு புதிய சொத்து சேரும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை மாதம் எட்டு ஒன்பது. இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்தலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமைகள் தோறும் வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் கூடிக்கொள்ளும். அடுத்து kettai நட்சத்திரம். எடுத்த வேலையை முடிச்சிடக்கூடிய திறமை கொண்ட உங்களுக்கு யோசிச்சு செயல்பட வேண்டிய மாதம் இந்த aani மாதம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதியான புதன் சாதகமான அமைப்புல சஞ்சாரம் பண்றது எடுத்த வேலையை முடிப்பீங்க. அதுல ஆதாயமும் பார்ப்பீங்க. புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி உண்டு. விற்க நினைச்சது எல்லாத்தையுமே விற்கிறதுக்கான வழி பிறக்கும். எதிர்பார்த்த வரவிருக்கும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குடும்பத்துல நிம்மதி ஏற்படும். அதே போல சுகஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி ராகு இவங்க ரெண்டு பேருக்குமே குருவுடைய பார்வை இருக்கிறதுனால உடலில் ஏற்பட்டிருந்த சோர்வு நீங்கும். மனசுல உற்சாகம் அதிகமாகும். சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரியே நடத்தி முடிச்சுப்பீங்க. வியாபாரம் தொழில கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. இதோட ஏதாவது முதலீடுகள் பண்றீங்க, தொழில் ரீதியாவோ இல்ல ஏதாவது பங்கு சந்தையிலோ முதலீடு பண்றீங்க அப்படின்னாக்கா அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சுக்கோங்க. அதே போல அஷ்டமஸ்தானத்துல சூரியன் சஞ்சாரம் பண்றது அரசு வழி முயற்சிகள்ல கொஞ்சம் பின்னடைவை கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் அரசு சம்பந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் பார்த்து கவனமா பண்ணுங்க. எதிர்பார்ப்பு கொஞ்சம் இழுபறியாகும். ஆனா உங்க தசாபுதி மட்டும் சாதகமா இருந்துட்டா எந்த பாதிப்பும் இல்லாமல் போகும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். பொன் பொருள் சேரும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் பெண்கள் தனியார் துறையோ அரசாங்க துறையோ கூலி வேலை செய்தாலும் சரிங்க, சிபாரிசுக்கு இடம் கொடுக்காம நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு கரெக்டா செஞ்சுட்டீங்கன்னா வெற்றி உங்க பக்கம் தாங்க. அதே போல அரசியல்வாதிகளுக்கு தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை கூடுது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஜூலை ஐந்து ஒன்பது பதினாலு. இந்த நாட்களை உங்க சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். அடுத்து உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு அனுதினமும் நரசிம்மரை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். சோ இப்ப வரைக்கும் பார்த்தது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே பார்த்திருக்கோம். அதுவும் உங்களுக்கோட சேர்த்து பரிகாரங்கள் எல்லாமே பார்த்திருக்கோம். ஒட்டுமொத்தமாவே விருச்சிக ராசிக்கு இந்த aani மாதம் சிறப்பாதாங்க இருக்கு. இதோட நீங்க செய்ய வேண்டிய பொதுவான பரிகாரம் செவ்வாய்க்கிழமைகள் தோறும் நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு தீபமேற்றி வழிபாடு செய்ய எல்லா காரியங்களுமே வெற்றி பெறும். குறிப்பா மனசுல துணிவு உண்டாகும், எதையுமே சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு தெம்பு வரும். சோ ஒட்டுமொத்தமா aani மாதம் உங்களுக்கு ஆதரவை தரக்கூடிய மாதம், அனுகூலத்தை தரக்கூடிய மாதம், அற்புதமான மாதமா தான் இருக்கு. இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. ஏதாவது சுப காரியங்களை செய்யணும் அப்படின்னா நேரம் காலம் பார்க்காம இந்த நாட்கள்ல நீங்க எந்த விஷயங்களை வேணா தொடங்கலாங்க, நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.